ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி பத்தாவது பாசுரம். கடைசி பாசுரம் ஏழாம் திருமொழியில். அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆயஎம் மாயனே அருளாய் என்னும் இன்தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் சாரி என்னும் இன்தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆயஎம் மாயனே அருளாய் என்னும் இன்தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் எல்லாம் பெருமாளானது. அன்னம் அம்ச அம்சாவதாரம், மீ அப்புறம் மீன மத்சாவதாரம், கூர்மாவதாரம், நரசிம்மாவதாரமாக வந்த பெருமானே அப்படிங்கிறார். இப்படி எல்லாம் சொல்கிறார். அன்னமும் மீனும் ஆமையும் மறியும் ஆயஎம் மாயனே அருளாய் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். யார்? என்னும் இன் தொண்டர்க்கு என்று இனிய தொண்டர்கள் பெருமாள்கிட்ட கேட்கிறா. கேட்ட உடனே இன்னொருள் புரியும், அவர்களுக்கு அருளை புரிகிறான் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமான் தான் இடவெந்தை எந்தை பிரானே, இப்படி இருக்கிற பெருமானை. அன்னமும் மீனும் ஆமையும் மறியும் ஆயஎம் மாயனே அருளாய் என்னும் இன்தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை ஆயிட்டா. மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மாலமேல் கலியன்வாய் ஒலிகள். மண்ணுன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, மான்னா பெரிய உயரமான மாட மா மடங்கள் நிறைந்திருக்கிற திருமங்கை மன்னன், மங்கையர் தலைவன் மானவேல் வேலாயுதத்தை பயன்படுத்துவதில் அவர் வல்லவர். கலியன் திருமங்கையாழ்வார் அருள் வாயொலிகள் பண்ணிய, நாம் சொல் வாயொலிகள்னா நம்ம சொல்கிறதுக்காக பண்ணப்பட்ட பனுவல், அவர் அருளி செய்த பனுவல். இந்த பனுவலை, இந்த பதிகத்தை பாடுவார் நாளும், பாடுவார்கள் நாளும் எப்போதும் பழவினை பற்றிருப்பாரே, பழைய பாவங்களிலிருந்து விடு விடுபடுவார்கள்.
இந்த பாசுரத்தை நாளும் சொல்லணுமா அப்படின்னா பா ஒரு தடவை சொன்னால் கூட போரும் போல இருக்குது. தினம் தினம் நம்ம செய்கிற பாவம்லாம் கழிஞ்சுன்னு போயின்னு இருக்கும் போல இருக்குது. அப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். நாளும் பழவினை பற்றறுப்பாரை பண்ணிய பாவம் பண்ணிய பனுவல் நாளும் பாடுவார் அப்படின்னு போட்டிருந்தாருன்னா தினமும் நம்ம சொல்லணும்னு ஆகிடும். அப்படி போடலை, பண்ணிய பனுவல் பாடுவார். ஒரு தடவை சேவிக்கிறாள் நீங்கள் நல்லா அனுபவிச்சு நாளும் பழவினை பற்றறுப்பாரை, ஒவ்வொரு நாள்லேயும் சேர்ற பாவத்தெல்லாம் அவளே அழிச்சிடுவான்னு அர்த்தம். ஆயிட்டா பாசனம் படிக்கலாமா? அன்னமும் மீனும் ஆமையும் மறியும் ஆயயம் மாயனே அருளாய் என்னும் இன் தொண்டர்க்கு இன்னருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் நாடுவார் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.